Sir, amit shah அவர்கள் வந்து எந்த நோக்கத்தோட அவர் இந்த வாட்டி வந்திருக்காரு?
பாஜகக்குள்ளே என்ன இருக்குன்னா, நம்ம வந்து பதினோரு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், கூடுதலாக தொகுதி கேட்டு வாங்கணும், அது நீங்கள் தான் பார்த்துக்கணுன்றது. டிடிவி, ஓபிஎஸ்ஸு மற்றவர்களை எப்படி பயன்படுத்துறது, ப்ளஸ்ஸு பாஜக இப்போ புது தலைவர் நயினார் அண்ணாமலை கொஞ்சம் உள்கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்த amit shah அவர்கள் வந்து மக்களவையில வந்து ஒரு மசோதா வந்து விட்டிருக்காரு. முதலமைச்சரோ இல்லைன்னா வந்து அமைச்சர்களோ வந்து முப்பது நாளைக்கு மேல ஜெயில இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய பதவி வந்து நீக்கப்படும்.
கைதாகி சிறையில் இருந்தாலும் இலாகா இல்லாத அமைச்சராக வச்சுருந்ததெல்லாம் பார்த்தோம். இந்த சட்டம் அவசியம் தேவை. முப்பது நாள்ன்றதே ஜாஸ்தி, பதினஞ்சு நாள். ஏன்னா முப்பது நாள்னா அதுக்குள்ளே இவங்க ஏதாவது தலையே பிடிச்சி உச்சநீதிமன்றம் தான் போய் ஒரு இதை வாங்கிட்டு இருபத்தெட்டாவது நாள் வெளியே வந்துட்டு எப்பாடா
அதுக்கான தீர்ப்பு வர்றதுக்கு கண்டிப்பா சில மாதங்கள் எடுக்கும்ல சார், நீக்கப்படும் சொல்லி.
தீர்ப்பே வரலன்றதானே இங்கே பிரச்சனை. செந்தில் பாலாஜி வழக்குலேயே பார்த்துங்க, நாங்கள் ரெண்டாயிரம் பேர் சேர்த்துட்டாங்க குற்றவாளியாக. அப்போ ரெண்டாயிரம் பேர் விசாரிச்சு முடிக்க எவ்வளோ வரும்? இரநூறு வருஷம் ஆகிடும். இந்த டெக்னிக்கல் வேலை தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் இப்போ என்ன பண்ணுச்சு? என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? இங்கே தீர்ப்பு வாங்கினா ஹைகோர்ட்டுக்கு வருவாங்க, ஹைகோர்ட்டில் சிங்கிள் பெஞ்சுனா டபுள் பெஞ்சுக்கு போவாங்க, அங்கேயே மிஸ் ஆயிடுச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க, அங்கேயும் வந்து சீராய்வு மனு போடுவாங்க. இப்போ இவ்வளோ செல்வாக்கு இருக்கிறவங்க என்ன வேணால் பண்ணலாம். அதனால தான் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, ராஜா நீ இப்படி பண்ணுறியா, நீ முப்பது நாள் இருந்தனா உன் பதவி போயிடும், நீ தண்டனை வாங்கினா தகுதியில் போயிடுவாங்க. தண்டனை வேற, தீர்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எத்தனை பேருக்கு தீர்ப்பு கிடைச்சிது? ரெண்டாயிரத்தி ஆறு பத்து வழக்கு பெரியசாமிக்கு, ஐ பெரியசாமிக்கு இன்னை வரைக்கும் நடக்குது. இது இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டார். ஜெகத் ரட்சகன் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டார். சட்டத்துடைய ஓட்டைகள் இருக்கிற வரைக்கும்
இந்த மக்களவையில amit shah அவர்கள் வந்து இதை பத்தி பேசுறப்போ அந்த தீர்மானத்தை கிழிச்சு ஒரு மேலே எரிஞ்சு மிகப்பெரிய கலாட்டாவே வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு.
அப்போ யார் யாரெல்லாம் கிழிக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் அதில் பாதிக்கப்படுற போகிற பயம் இருக்குது. நீங்கள் நேர்மையாக இருந்தால் அவங்களை எதாவது பண்ண முடியுமா? என்ன?
சார், amit shah அவர்கள் வந்து எந்த நோக்கத்தோட அவர் இந்த வாட்டி வந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பெரிய கட்சி. சில விஷயங்களை விட்டு கொடுத்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துருக்காங்க. அதே நேரத்தில் பாஜகக்குள்ளே என்ன இருக்குன்னா, நம்ம வந்து பதினோரு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாதிரி இறங்கி போயிடக்கூடாது, கூடுதலாக தொகுதி கேட்டு வாங்கணும், அது நீங்கள் தான் பார்த்துக்கணுன்றது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் ப்ளஸ்ஸு டிடிவி, ஓபிஎஸ்ஸு மற்றவர்களை எப்படி பயன்படுத்துறது, கூட்டணிக்குள்ளே இப்போ பாமக இருக்குது, மற்றவர்களை எப்படி உள்ளே கொண்டு வருது, இந்த கூட்டணி எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறது, ப்ளஸ்ஸு பாஜக இப்போ புது தலைவர் நயினார், அப்போ அண்ணாமலை கொஞ்சம் உள்கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு லைட் லைட்டாக. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் தட்டி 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 கொஞ்சம் சைலண்ட் ஆகிருக்குது.
அண்ணாமலை கொஞ்சம் இப்போ ரொம்ப சைலண்டா இருக்காரு சார்.
ஆனாலும் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றவர்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆலோசனை தானே, தேர்தலில் எவ்வளோ சீட்டு கேட்கணும், admk எப்படி நான் ஒரு கௌரவமான சீட்டு எப்படி வாங்கணும், மற்றவர்களுக்கு என்ன நிலமை, கூட்டணியை ஒரு பெரிய கூட்டணியாக கொண்டு போகணும், அதெல்லாம் இருக்குது. வருங்காலத்தில் எனக்கு தெரிஞ்சு சசிகலாவை கூட அதிமுக அந்த என்டிஏ கூட்டணியை ஆதரிக்கிற ஒரு லெவலுக்கு கூட கொண்டு வரதுக்கு பேசுவாங்க.
ஏன்னா அவங்க ஒருத்தர் தான் லாஸ்ட்டாக இருக்காங்க, அவங்க ஒன்றும் எதிர்த்துலாம் போகல, அவங்க திமுக வீழ்த்தணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர்களையும் கூட அதிமுக கூட்டணி வெல்ல வேண்டும், நாம் எல்லோரும் ஒரு அணியில் இருக்கிறோம், திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற அளவில் பிரச்சாரத்துக்கு கொண்டு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதே மாதிரி வந்து amit shah அவர்கள் வந்து மக்களவையில் வந்து ஒரு மசோதா வந்து விட்டிருக்காரு. மக் முதலமைச்சரோ இல்லைனா வந்து அமைச்சர்களோ வந்து முப்பது நாளைக்கு மேலே ஜெயிலில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய பதவி வந்து நீக்கப்படும் அப்படின்றது. இந்த சட்டத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது இன்னும் அதோடைய கண்டென்ட் எதுவும் வரல, அது ஃபுல்லாக படிக்கலை. ஆனால் மேலோட்டமாக பார்த்தால் அரசியல் ரீதியாக கைது செஞ்சு சிறையில் வைக்கிறாங்க வச்சுக்கோங்க, முப்பது நாள் மேலே இருக்காங்கன்னா அது மாதிரி விஷயங்களுக்கு விலக்கு கொடுக்கணும். ஊழல் முறைகேடுகளில் சிக்கி முப்பது நாளுக்கு மேலே சிறையில் இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சரி. இவர்கள் ஒன்றும் எம்எல்ஏ பதவியை பறிப்பதோ எம்பி பதவி பறிக்கிறதோ கிடையாது. தகுதி இழப்பு பண்ணுறான் அந்த இது அமைச்சர் இந்த மாதிரி உருவாக்கப்பட்ட பதவிகள் இருக்கிறது. இப்போ முதலமைச்சராக இருக்காருன்னா முப்பது நாள் இருந்தால் பதவி போயிடும்ன்றது அது ஒரு கரெக்டான இது. எம்ம ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம்ல, இங்கேயே கைதாகி சிறையில் இருந்தாலும் இலாகா இல்லாத அமைச்சராக வச்சுருந்ததெல்லாம் பார்த்தோம். லாஸ்ட்டில் கோர்ட்டில் போய் ஜாமீன் கிடைக்காதுன்ற நிலமை வரும்போது தான் அதையும் தூக்கிட்டு நான் இப்போ வெறும் எம்எல்ஏவாக தான் இருக்கிறேன்னு கோர்ட்டில் சொல்லி, கோர்ட்டும் மெரிட் பேஸில் விடலை, அரசியலமைப்பு சட்டம் பத்தொம்போது பார் ஒன்று கீழே ஒருத்தரை தேவையில்லாமல் அதிக நாட்கள் சிறையில் வைக்கிறதுன்றது அவருடைய தனி மனித உரிமைக்கு எதிரான விஷயம் அப்படின்ற பேஸில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி விடுவிச்சதெல்லாம் பார்த்தோம். விடுவிச்ச மறுநாளே போய் ஒரு அமைச்சராக பதவியேற்றோன்னா அதையும் உச்சநீதிமன்றம் இந்த பிரச்சனைகள்லாம் பெருசாகி வரும்பொழுது நீதிபதியுடைய கேள்வியே இதாக தான் இருக்குது. நாங்கள் உங்களை ஒரு அமைச்சராக இல்லாமல் இருக்கீங்க, ஒரு எம்எல்ஏவாக தான் இருக்கிறீங்கன்ற அடிப்படையில் நாங்கள் விட்டோமே தவிர, ஒரு அடிப்படை உரிமைகளுக்கு எதிரான விஷயன்றதுனால தான் விடுவிச்சோமே தவிர, ஜாமீன் கொடுத்தோமே தவிர மெரிட் பேஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கல. ஆனால் நீங்கள் மறுநாளே அமைச்சராகிறீங்க, சாட்சி கலைக்கிற வேலைகள் நடக்குது, இதெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டுமா அல்லது உங்களுக்கு ஜாமீன் வேண்டுமா, ரெண்டுத்துல ஒன்று முடிவு பண்ணுங்கன்றாங்க. அப்போ இது என்னுடைய பேஸ் என்ன? அதிகாரத்தில் இருந்தால் என்ன வேணால் செய்யலான்றது. இந்த சட்டம் அவசியம் தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் முப்பது நாள்ன்றதே ஜாஸ்தி, பதினஞ்சு நாள். ஏன்னா முப்பது நாள்னால் அதுக்குள்ளே இவங்க ஏதாவது தலையே பிடிச்சி உச்சநீதிமன்றம் தான் போய் ஒரு இதை வாங்கிட்டு இருபத்தெட்டாவது நாள் வெளியே வந்துட்டு எப்பாடா நிம்மதிரான்ற அளவுலாம் இருக்கும். அரெஸ்ட் ஆகி இப்போ அரசு ஊழியர்கள்லாம் அரெஸ்ட் ஆகி இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் நினைக்கிறேன், ஆனாலே சஸ்பெண்ட் ஆகிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக சஸ்பெண்ட் ஆவாங்க.
ம்.
அந்த மாதிரி பதினஞ்சு நாள் இருந்தாங்கன்னா இப்போ முப்பதே ஜாஸ்தின்றேன், பதினஞ்சு நாள் இருக்கிறாங்க ஊழல் முறைகேடுன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் வேணாம். பதினஞ்சு நாள் ஊழல் முறைகேடு இந்த மாதிரி விஷயங்களில் அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அமைச்சர் முதலமைச்சர் பதவி இல்லை. நீங்கள் ஜாமீன் வாங்கிட்டு வந்தாலும் முடியாது. இதோடு நீங்கள் வந்து அக்யூட்டல் ஆகி வந்தீங்களா தான் பதவி ஏற்க முடியும். எம்எல்ஏ எம்பி பதவி இருக்கும், அதை மக்களால் கொடுக்கப்பட்ட பதவி அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது என்னன்னு படிக்கல, எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி ஜாமீனில் வந்த அப்புறம் மீண்டும் பதவியா என்னன்னு தெரியல, அதை படித்து பார்த்தா தான் தெரியும்.
ஒருவேளை வந்து முதலமைச்சரோ இல்லை வந்து அமைச்சர்களோ வந்து கைதாகி முப்பது நாளுக்கு மேலே ஆனாலும் வந்து அதுக்கான தீர்ப்பு வர்றதுக்கு கண்டிப்பாக சில மாதங்கள் எடுக்கும்ல சார். ஸோ அப்போ எப்படி முப்பது நாளுக்கு அப்புறமா அவங்களுடைய பதவி வந்து நீக்கப்படும் சார்?
தீர்ப்பே வரலன்றதானே இங்கே பிரச்சனை. நீங்கள் கேஸை நடத்த விட்டால் தானே தீர்ப்பு வரும். செந்தில் பாலாஜி வழக்கிலே பார்த்துக்குங்க, இடியே கேட்குது சுப்ரீம் கோர்ட்டு, எவ்வளோ உடனே முடிச்சிடுறாங்க, சார்ஜ் ஷீட் போட்டிருக்கோம், பக்காவாக இருக்குது, நீ நடத்தினா அப்படி நடத்தினா தண்டனை கிடச்சிரும். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, மிலான் இந்த வழக்குடைய மூல வழக்கு ஸ்பெஷல் கோர்ட்டில் தமிழ்நாட்டில் இருக்குது, அதில் நீர் நல்ல வேறு நிரபராதின்னு சொல்லிட்டாங்கன்னா இங்கே தண்டனை கொடுத்துட்டா ஒரு அப்பாவி தண்டிக்கப்பட்டது போல் இருக்கும்ல நீதிமன்றம். ஆமாம் இல்லை, என்ன சொல்கிறீங்க இடி, இங்கே நீங்கள் விசாரணை நடத்த ரெடியாக இருக்கீங்க, எல்லாம் பண்ணலாம், இங்கே ஒரு தீர்ப்பு அங்கே ஒரு தீர்ப்பு வந்தால் யார் பொறுப்பேற்றுக்கிறது? அப்போ அதில் முடிஞ்சவுடனே நீங்கள் பண்ணுங்கள். சரி, அது முடிஞ்சவுடனே நீங்கள் பர்மிஷன் கொடுத்தவொடனே இங்கே என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரம் பேர் சேர்த்துட்டாங்க குற்றவாளியாக. அப்போ ரெண்டாயிரம் பேர் விசாரிச்சு முடிக்க எவ்வளோ வரும்? இரநூறு வருஷம் ஆகிடும். இது வந்து இந்த டெக்னிக்கல் வேலை தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் இப்போ என்ன பண்ணுச்சு, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு ரெண்டாயிரம் பேர் சேர்க்குறீங்க, அதில் பாதி பேர் இன்னசென்ட்டு, அவன் பணம் வாங்கி கொடுத்துருக்கான் அவ்வளோதான். அவன் குற்றம் செய்யணும்னு பெரிய அளவில் எதிர்பார்த்தான் செய்யலை. ஒருத்தர் வேலை வாங்கி கிடைக்குதுப்பா நான் சேர்ந்துட்டேன், இந்தா நீயும் சேர்ந்துக்கன்ற மாதிரி ஏதோ பண்ணியிருக்கான். அதில் விக்டிமாக இருக்கிறவன் இருப்பான், சாட்சியாக அரசு தரப்பு சாட்சியாக மாறுறவன் இருப்பான், குற்றவாளி இருப்பான். நீ எப்படி எல்லாரையும் குற்றவாளின்னு சொல்லுவ? எனக்கு லிஸ்ட்டு பண்ணு குற்றவாளிகள் இதுன்னு, இதை வகைப்படுத்திட்டு இன்னொன்று கேஸ் எவ்வளோ சீக்கிரம் முடிப்ப எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தெரியுதா தீர்ப்புகள் வந்து எவ்வளோ நீட்டாக எப்படிலாம் இழுக்கலான்னு. இங்கே தீர்ப்பு வாங்கினா ஹைகோர்ட்டுக்கு வருவாங்க, ஹைகோர்ட்டில் சிங்கிள் பெஞ்சுனா டபுள் பெஞ்சுக்கு போவாங்க, அங்கேயே மிஸ் ஆயிடுச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டு போவாங்க, அங்கேயும் வந்து சீராய்வு மனு போடுவாங்க. இப்போ இவ்வளோ செல்வாக்கு இருக்கிறவங்க என்ன வேணால் பண்ணலாம். அதனால தான் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, ராஜா நீ இப்படி பண்ணுறியா, நீ முப்பது நாள் இருந்தனா உன் பதவி போயிடும், நீ தண்டனை வாங்கினா தகுதியில் போயிடுவாங்க. தண்டனை வேறு இது வேறு, இதில் பதவி மட்டும்தான் போகும். ஆனால் எம்எல்ஏ பதவியே தகுதி இழக்கல. இப்போ பொன்முடிக்கு ஆச்சு இல்லை, மறுபடியும் மேல்முறையீடு போய் அதை காப்பாற்றிக்கிட்டார்.
ஆமாம் சார்.
ஆனாலும் அவர் வாயால் அமைச்சர் பதவி போயிடுச்சு. அந்த மாதிரி அமைச்சர் பதவி முதலமைச்சர் பதவி போயிடும். ஆனால் எம்எல்ஏ எம்பியாக இருப்பீங்க. தீர்ப்பு வந்த பிறகு சாதகமாக வந்தால் ஒன்றும் இல்லை, மீண்டும் நீங்கள் முதலமைச்சர் ஆகிடலாம், அமைச்சர் ஆகிடலாம். பாதகமாக வந்தால் தான் முடிஞ்சதே கதை. தகுதி உள்ள எம்எல்ஏ பதவியும் போயிடும், எம்பி பதவியும் போயிடும். அப்படி ஒரு இது கொண்டு வராங்க. அதனால் தீர்ப்புக்கும் இதை இதையும் போட்டு முடிச்சு போட்டுக்காதீங்க. தீர்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எத்தனை பேருக்கு தீர்ப்பு கிடைச்சிது? ரெண்டாயிரத்தி ஆறு பத்து வழக்கு பெரியசாமிக்கு, ஐ பெரியசாமிக்கு இன்னை வரைக்கும் நடக்குது. இது இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துட்டார்.
முடிஞ்சிச்சா? இடி ரெய்டு மட்டும்தான் போச்சு. நாளைக்கு அங்கே ஸ்டே வாங்கின இன்னும் கொஞ்சம் அந்த எப்போ அடுத்த ஹியரிங் வரும்? வராது. என்ன ஆகும்னு தெரியாது. இந்த மாதிரி பலருடைய வழக்கு இருக்குது. ஜெகத் ரட்சகன் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டார். இந்த மாதிரி நீங்கள் சட்டத்துடைய ஓட்டைகள் இருக்கிற வரைக்கும் செல்வாக்கு உள்ளவர்கள் எந்த வரைக்கும் போவாங்க. இது நான் திமுகக்குன்னு சொல்லலை, அதிமுக, காங்கிரஸ் எல்லா கட்சியும் செல்வாக்கு இருக்கிறது இதுதான். அதுலேயே சம்பாதி, அதை வச்சே வாதாடு, நல்லா இருக்கு. இதுதான் இன்றைக்கி சட்டமாக இருக்குது. ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் தான் இந்த சட்டம் வந்து. நீங்கள் இன்றைக்கி விசாரணை கைதிகளாகவே சிறையில் இருப்பவர்கள் எண்ணிக்கை அவ்வளோ இருக்குதான். உச்சநீதிமன்றமே வருத்தப்படுது. என்ன விசாரணை கைதின்னா என்ன அர்த்தம்? இந்த தண்டனைன்னு பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவான், எங்கேயுமே ஆள் கிடைக்கல, அவன் மேலே ரெண்டு கேஸ் ஏற்றுறான்னு. அப்போ அங்கேயே ஜெயிலே இருப்பான், ஜாமீனே கிடைக்காது. ஜாமீன் கிடைக்கிறதுனா அவனுக்கு ஆள் ஜாமீனில் எடுக்க ஆள் இல்லை. லட்சத்தில் செலவாகும், ஆயிரத்தில் செலவாகும், என்ன பண்ணுறது? வாழ்நாள் முழுவதும் விசாரணை கைதியாக உள்ளே இருப்பான். ஆக்சுவலாக விசாரணை கைதிக்குன்னு ஏழு ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனைகளுக்கு அறுபது நாள், ஏழு ஆண்டுகளுக்கு மேலான தண்டனைகளுக்கு தொண்ணூறு நாள். இப்போ அது புது சட்டத்தில் மாற்றிருக்காங்க ஏதோ, அவ்வளோதானே தவிர நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தால் அதுக்கு என்ன காரணம்? பிடிச்சி போட்டாச்சு, அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கு நடந்தால் தானே, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணால் தான் ஜாமீன் கிடைக்கும். இல்லை அறுபது நாள் கடந்துட்டால் ஜாமீன் கிடைக்கும். இப்போ இருக்கிற சட்டம் வேறு மாதிரி. அப்போது இந்த மாதிரி இதில் இருக்கிற விசாரணை கைதிகள் அவர்கள் ஏழைகளாக தலை காஞ்சவனாக இருக்கிறதுனால பல ஆயிரம் பேர் இருக்கானோ ஜெயிலில். இதில் என்ன பிரச்சனைனா நீதி மறுக்கப்படுகிறது. நிரபராதி உள்ளே கிடக்குறான், இல்லை அவனுக்கு கிடைக்கிற நீதி கிடைக்கல. அடிப்படை இது இருக்குல்ல, இத்தனை நாளைக்கு அப்புறம் வெளியே வந்துடணும், அப்புறம் வழக்காடிக்கப்பான்றது அது கிடைக்கல.
ஆமா.
அரசுக்கு செலவு எல்லாத்துக்கும் மேலே அவன் உள்ள ஒரு குற்றவாளியாக மாறுவான். கொஞ்ச காலத்தில் என்ன ஆகும், செய்யாத உள்ள போட்டியா, நான் தப்பே செய்கிறேன்ற புத்தி, நாலு பழக்கம் கிடைப்பான்ல, ஏய் என்னடா பைத்தியக்காரனாக இருக்கிற, வாடா அடுத்த தடவை வெளியே வந்து வாடா, செம்மையாக ஒரு சம்பவம் இருக்குது, அடிப்போம், நல்லா செட்டில் ஆகிடலாம் லைஃப்பில், இப்படி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் அந்த மாதிரி, அதனால் இந்த சட்டங்கள்ன்றது இது, இந்த சட்டம் வந்து வந்தது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வரவேற்கிறேன்.
அதே மாதிரி வந்து இந்த சட்டம் வந்து இப்போ கொண்டு வரதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஏன்னா rahul gandhi அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்து மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாங்க. அது இன்னை வரைக்கும் ஒரு பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. இதை வந்து திசை திருப்புறதுக்காக தான் இப்போ இந்த ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரா?
இருக்கலாம். இன்னொன்று, இது சட்டம் திசை திருப்பதுக்காகலாம் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. இவர்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க? ஒரு நாளாவது பார்லிமெண்ட் நடந்ததா சொல்லுங்கள்? முப்பத்தொம்போது பேர் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். அங்கே போயிட்டு உப்பு பெறாத விஷயங்களுக்கெல்லாம் போராட்டம் நடத்தி அமளி துமளி பண்ணி பார்லிமெண்ட்டை நடத்த விடாம பண்ணுறீங்க. சரி, நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள், அடுத்து பார்லிமெண்ட்டில் கலந்துக்கணும்ல.
போராட்டம் நடத்தி அவையை ஒத்தி வைக்கிறது. மறுபடியும் ரெண்டு மணிக்கு கூடுனா மறுபடியும் அமளி பண்ணுறது, மறுபடியும் இது பண்ணிட்டு சம்சா சாப்பிட போயிடுறது. பன்னெண்டு மணிக்கு அவையை ஒத்தி வச்சோன்னா சம்சா, ரெண்டு மணிக்கு ஒத்தி வச்சோன்னா லஞ்சு. அதாவது சம்சா சாப்பிட்டு வந்து தெம்பா ரெண்டு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு ஒத்தி வச்சுருவாங்க. சம்சா கிம்சா சாப்பிட்டு வந்து தெம்பா ரெண்டு மணிக்கு மறுபடியும் அமளி, மறுபடியும் ரெண்டு மணிக்கு ஒத்தி வச்சோன்னா லஞ்சு கிஞ்சி சாப்பிட்டு வந்து மறுபடியும் நாலு மணிக்கு வந்து பெரிய அமளி. போய் ஜாலியாக ப்ளக்கார்டு பிடிச்சிக்கின்னு இது பண்ணிக்கின்னு ஜாலியாக இருக்காங்க. பார்லிமெண்ட்டு மக்களுக்கான சட்டங்களை இயற்றுகிற ஒரு இது அகில இந்திய லெவலில் குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் கூடுறது. அதுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகுது, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய். இவர்கள் அதை பற்றிலாம் கவலையே இல்லை. அந்த சீட்டில் இடம் பிடிக்கிறது, கேமரா முன்னாடி வர்றதுக்கு தாவுவாங்க பார்த்தீங்களா? ஒரு விஷுவல் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அதுதான் இவர்கள் லெவலு. அப்போது இங்கே வாட்ஸ்அப் தகவலை வச்சுட்டு அங்கே போய் மொக்க வாங்குறது. போராட்டம் நடத்துங்க, அரசுக்கு எதிராக நடத்த தான் வேணும், பல விஷயங்களில் போராட தான் வேணும். ஆனால் அதையே பிரதானமாக வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட்டும் மேலவையும் ராஜ்யசபாவும் மக்களவையும் நடத்தவே விட மாட்டேன்னு பண்ணுறது எப்படி நியாயமாக இருக்கும்? இது தப்பு இல்லை இது. சரி, நீங்கள் ஒரு காவிரி பிரச்சனை பண்ணீங்களா? மேகதாட்டு அணை கட்டுறாங்க. மீனவர்கள் பிரச்சனை பண்ணீங்களா? உப்பு பெறாத விஷயங்கள்லாம் பண்ணுறது. rahul gandhi கிட்டத்தட்ட அதே மாதிரி ஆயிட்டாப்புல. rahul gandhi இப்போ இந்த தேர்தல் ஆணையம் வசமாக சிக்கியிருக்காங்க. அதுவும் சுப்ரீம் கோர்ட் கையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டுச்சு, அறுபத்தாறு லட்சம் பேர் நீ மறுபடியும் ஒரு வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. நீ சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆதார் இருந்து அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்கள ஓட்டரை சேர்க்கணும், எல்லாத்தையும் பண்ணுன்னு ஆர்டர் போட்டாங்க. இப்போ வசமாக மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ஒரு தீர்வு கோர்ட்டில் இருக்குது. அப்புறம் எதுக்கு அதை வச்சுட்டு உருட்டிகிட்டு இருக்கிறீங்க? நான் நடக்க விடாமல் இது முடிஞ்சிச்சு வச்சிங்கன்னா நாளைக்கு இன்னொரு பிரச்சனை தூக்கிட்டு வந்து சபையை நடத்த விடாமல் பண்ணுறது, இதுதான் பிரச்சனை. இப்போ இந்த இது கிடச்சிச்சா இதில் இவர்களுக்கு ரெண்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ தப்பு செஞ்சவன் தான் இதை பற்றி கவலை பண்ணணும். நீங்கள் அரசியல்வாதிக்கு மேலே வழக்கு போடுறதுன்றது அரசியல் ரீதியாக இருக்கும். அன்லாஃபுல் அசம்பிளின்னு ஒன்று இருக்குல்ல, எனக்கு என்னென்னு வந்து கூடுறது, போராட்டம் நடத்துறது, அதுக்கு ஒன் ஃபிஃப்டி த்ரீ இந்த மாதிரி போடுவாங்க. பொதுமக்களுக்கு இடையூறு எழுப்பிச்சாங்க, பொது சொத்துக்கு சேதம், இதெல்லாம் அரசியல் ரீதியாக எல்லாருக்குமே அந்த வழக்குகள் இருக்கும். நூறு வழக்கு, முப்பது வழக்கு, ஐம்பது வழக்குன்னு. ஆனால் இந்த மாதிரி மொல்ல மாதிரித்தனம் ஊழல் பண்ணி உள்ளே போகிறதுன்றது கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்க? நீங்கள் வேணால் அதில் சொல்லுங்கள், ஊழல் பண்ணி உள்ளே போகிறோம்னா நீங்கள் வேணால் இந்த சட்டத்தில் பண்ணிக்கோங்க. அரசியல் ரீதியாக பழிவாங்கலுக்காக சில கைதுகள் நடக்கும், அதில் இந்த சட்டத்தில் விலக்கு கொடுங்கன்னு கேளுங்க.
நான் மக்களவையில் amit shah அவர்கள் வந்து இதை பற்றி பேசுகிறப்போ அந்த தீர்மானத்தை கிழிச்சு ஒரு மேலே எரிஞ்சு மிகப்பெரிய கலாட்டாவே வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு.
அப்போ யார் யாரெல்லாம் கிழிக்கிறாங்களோ அவ்வளோதான், அவர்கள் எல்லாம் அதில் பாதிக்கப்படுற போகிற பயம் இருக்குது. நீங்கள் நேர்மையாக இருந்தால் அவங்கள எதாவது பண்ண முடியுமான்னு நான் கேட்குறேன். இப்போ இடி ரைடு வருது, பழிவாங்கல் நடவடிக்கை எல்லாம் சொல்கிறாங்க. இடி ரைடு எப்படி வருது? ஒரு மூல வழக்கு, ஒரு சம்பவம் நடந்ததுனால தானே வருது. நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தால் வருவாங்களா? நீங்கள் ஒழுங்கான இது பண்ணால் வருவாங்களா? உங்கள் அமைச்சரவையிலேயே முத்துசாமிகிட்ட வந்தாங்களா?
இல்லை வேறு அமைச்சர்கள்ட்ட வந்தாங்களா? சில பேர் வராமையே இருக்குதுன்ற இதுவும் வெளியில் விமர்சனம் உண்டு. அப்போது நீங்கள் கரெக்டாக இருந்தால் ஏன் வரப்போகிறாங்க? கரெக்டாக இல்லாமல் வந்தால் பிறகு பழிவாங்கல் நடவடிக்கை இப்படி பயன்பட காங்கிரஸும் சேர்ந்துங்கன்னு என்னமோ இவர்கள் யோகிக்கிற மாதிரி இவங்க இவங்களோட பொழப்பே அதுதான். சிபிஐ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு முன்னோடிகள் காங்கிரஸ்காரர்கள். இன்றைக்கி அவங்கள வச்சுக்கிட்டு இது பண்ணுறது. இந்தி திணிப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ், இன்றைக்கி அவங்கள வச்சுக்கிட்டு மொழி இதை எதிர்க்கிறாங்க. நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், இன்றைக்கி அவங்கள வச்சுக்கிட்டு நீட்டு. இதெல்லாம் மக்களை ஏமாத்துகிற வேலை, ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற வேலை. இதற்கு எதிராக நான் மாற்றல்லவா பிரதான சக்தியா அப்படி சொல்கிறல்ல. நீட்டு பற்றி தைரியமாக பேசு, நீ தான் தைரியமான ஆளாச்சு, சிங்கம் இல்லை பேசு. நீட்டை வச்சுன்னு ஏமாத்தினுக்கிற, நீட்டு தான் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துட்டாங்கல்ல, இனி எப்போ மாறும்? காங்கிரஸ் கவர்மெண்ட் உட்காந்து உக்காந்து அதில் திமுகலாம் அங்கே வகிச்சு அங்கே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து மற்ற மாநிலங்கள்லாம் ஐயோ போதும் போதும் பாவையா தமிழ்நாடு ஆகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு போய் நீட்டை கொடுக்குறீங்களா, அவங்களுக்கு நீட்டில் விலை கொடு அப்படின்னு ஒத்துக்கிட்டு அதை ரெண்டு அவையும் ஒத்துக்கிட்டு அதுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளிச்சு இப்படிலாம் வந்தால் தானே நீட்டு விலக்கு கிடைக்கும். ஆ அது வரைக்கும் நீட்டு இருக்கும்ல. அப்போ இருக்கும்போது ஏழை மாணவர்கள் அவர்கள் பயிற்சி பெறத்துக்கு ஏதாவது பண்ணணும்ல, அதை கேளுங்க விஜய் சிங்கம் கேட்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு திமுக மாதிரியே திமுகவுடைய ரிப்ளிகா மாதிரியே நீட்டை ஒழிப்போம். எப்படி ஒழிப்ப? நீட்டை எப்படி ஒழிப்ப? எப்படி ஒழிப்ப சொல்ல? இவங்களாவது சொன்னால் சொல்லுவாங்க, நாங்கள் இந்தியா கூட்டணி, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், வந்தால் ஒழிப்போம்னு சொல்லலாம். நீ எப்படி ஒழிப்ப? நீட்டை நீக்குங்கள். என்ன நீக்கு? இருபத்தி ஏழு மாநிலம் ஏற்றுக்கிட்டு நீட்டு நடந்துட்டு தான் இருக்குது. நீட்டில் இருக்கிற முறைகேடை நீக்குங்க. நீட்டை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீட்டில் இந்த வருஷம் முடியலன்னா அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் முடியலன்னா அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் முடியல, வயது வித்தியாசமே கிடையாது தெரியும்ல. சிவில் சர்வீஸ் கூட ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுருக்காங்க, ஒம்பது அட்டம்ப்ட்னு வச்சுருக்காங்க.
ம்.
நீட்டில் நீங்கள் ஐம்பது வயசு ஒரு அம்மாவும் பொண்ணும் நீட் எழுதி ரெண்டு பேருமே பாஸ் ஆகிட்டாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் பாஸ் ஆயிருக்கு.
இதோட ஒரு பேராசிரியர் எழுதிட்டார், அவருக்கு ஐம்பது வயசுக்கு மேலே கெஞ்சிறாங்களாம் போய், ஏங்க கொஞ்சம் விட்டு கொடுங்க, அதுன்னு உங்கள் இடத்துக்கு ஒரு மாணவன் யாராவது வருவாங்கன்னு. அப்புறமா அவர் தாங்கி தடுக்கி அப்புறம் அவர் போய் தொலைன்னு விட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு நீட்டில் நீங்கள் எப்போ வேணால் எழுதலாம். இந்த வாய்ப்பு எத்தனை பேர் முன்னாடி இருந்ததில் கிடைச்சி இருந்ததா? நீட்டில் நீங்கள் அந்த கட்டாப்புக்கு கரெக்டாக வர்றீங்க வச்சுக்கிங்க, கவர்மெண்ட்டு ஸ்கூலு மற்ற இதில் வந்துட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் கட்டாப்பில் இருக்கீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா சேர்ந்துக்கலாம்.
Cut off. ம்.
அவங்க இவங்களே நிர்ணயிச்சிட்டாங்க பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடாதுன்னு. அதை ஏன் மீறி திட்டுத்தனமாக பத்து லட்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. முன்னாடி கோடியில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, கேப்பார் மேப்பார் கிடையாது.
முன்னாடி அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் முப்பது பேர் நாற்பது பேர் தான் மருத்துவக் கல்லூரி போவான். மற்றவங்களாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தோம் அவங்களாம் போவான்.
ம்.
மாநில வழி கல்வியாக இருந்தாலும் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தவன் பணக்கார வீட்டு பசங்க. இன்றைக்கி ஏழை வீட்டு பிள்ளைங்க கூட நீட் எழுதி போக முடியுது. ஒரு கிராமத்தில் இப்போ கூட கூப்பிட்டு யாரோ பாராட்டினாங்க, கிராமத்தில் இருந்த பொண்ணு படிச்சுட்டு போகும். அதே மாதிரி நானூற்றி சில்லற நானூறு பேருக்கு மேலே அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டில் நீட்டில் போகிறாங்க. உனக்கு என்ன தெரியும் நீட்டு பற்றி? எனக்கு என்னென்ன நீட்டை இது பண்ணுங்கன்னா திமுக என்ன சொல்லுதோ அது ரிப்ளிகா. அதனால் இவர்கள் சொல்லுகிற அரசியல் பேசுகிற இது எல்லாமே இந்த மாதிரி தான் உருட்டிக்கிட்டு இருக்கிறது. வேறு என்ன இதில் நம்ம சொல்கிறது இருக்குது?
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.